எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா TNPSC revised annual plan வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணாங்களா, அந்த பிளானரில் சில மாற்றங்களை கொண்டு வந்து இப்போ புதுசாக ஒரு ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, குரூப் 2 2A exams வந்து எந்த பேட்டர்ன் நடக்கும்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை குரூப் 2 படிக்கிறவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த வீடியோவில் வந்து TNPSC annual planner, அதுக்கப்புறமா குரூப் 2 எக்ஸாம் பேட்டர்ன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அவங்க ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ revised annual planner வந்து குரூப் 4 நமக்கு தெரியும், 6244 வேகன்சி. எக்ஸாம் வந்து ஜூன் மாதம் நடக்க போகுது 9ஆம் தேதி. குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அதுவும் நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து நமக்கு வந்து பழைய ஆனுவல் பிளான் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அந்த ஆனுவல் பிளானை படி குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்கணும். பட் இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல. ஸோ அந்த குரூப் 2 நோட்டிஃபிகேஷனை எப்போ ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இதில் டேட் சொல்லியிருக்காங்க. So group 4 and group 1 அதுக்கப்புறமா அதிக பேர் எழுதுறது வந்து குரூப் 2 2A தான். ஸோ அது வந்து வேகன்சி நம்மளுக்கு தெரியும் 2030. நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுதுன்னா 28/6/2024. ஸோ 28ஆம் தேதி 6வது மாதம் 2024 வரப்போகுது. எக்ஸாம் வந்து 28/9/2024 நடக்க போகுது. ஸோ ரெண்டுமே கம்பைன் பண்ணி தான். ப்ரிலிம்ஸ் வந்து குரூப் 2 அண்ட் 2A வந்து கம்பைன் பண்ணி நடக்க போகுது. ஸோ சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் எந்தெந்த எக்ஸாம் வந்து எந்த டேட்டில் வருதுன்னு செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ வந்து குரூப் 2 அண்ட் 2A எக்ஸாமோட பேட்டர்ன் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து 2022 நோட்டிஃபிகேஷன், அதில் வந்து குரூப் 2 அண்ட் 2A வந்து கம்பைன் பண்ணி வச்சாங்க. ரெண்டுக்கு ப்ரிலிம்ஸ் இருந்துச்சு, மெயின்ஸ் வந்து டிஸ்கிரிப்ட் டைப் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருமே கேட்டது வந்து குரூப் 2 2A தனியாக வைங்க, குரூப் 2 2A வந்து பழைய மாதிரி ப்ரிலிம்ஸ் மட்டும் வைங்க, மெயின்ஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோரிக்கைகள் இருந்தது. இதில் வந்து சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் மெயின்ஸ் இருக்குது, ரெண்டுமே இருக்குது, ஆனால் தனித்தனி நடக்க போகுது. Combined civil service examination group 2 and 2A வந்து ப்ரிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே பேப்பராக தான் நடக்க போகுது. ஓகேங்களா? ப்ரிலிம்ஸ் அப்போ வந்து நமக்கு தெரியும், general studies, aptitude and mental ability, language general Tamil or general English நடக்க போகுது. ஓகேங்களா? ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து degree standard, aptitude and mental ability and Tamil and English வந்து SSLC standard இருக்க போகுது. ஸோ எல்லாமே அப்ஜெக்டிவாக இருக்க போது அது வந்து எல்லாமே குவாலிஃபைங் மார்க் தான். அதில் எடுக்கிற மார்க் வந்து நம்ம வந்து குரூப் 2 மெயின்ஸ் எழுதுறதுக்கு தான் உதவும். ஸோ அது வந்து குவாலிஃபை மார்க் மட்டும்தான். ஸோ மெயின்ஸ் எப்படி நடக்க போகுது? முன்னாடி வந்து மெயின்ஸ் வந்து ரெண்டுமே கம்பைன் பண்ணி வச்சுருந்தாங்க, டிஸ்கிரிப்டிவ் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த டைம் என்ன பண்ண போகிறாங்கன்னா, combined civil service examination group 2 mains எப்படி நடக்க போகுதுன்னா ரெண்டு பேப்பர் இருக்க போது. அது வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா general studies. Tamil eligible test வந்து SSLC ஸ்டாண்டர்டாக இருக்க போது, ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டு. எல்லாமே டிஸ்கிரிப்ட் டைப் தான். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் டிஸ்கிரிப்ட் டைப் தான், ஜென்ரல் ஸ்டடீஸும் டிஸ்கிரிப்ட் டைப் தான். அது வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து குவாலிஃபைங் மார்க். அந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து குவாலிஃபைங் மார்க் மட்டும்தான், கன்சிடர் பண்ண மாட்டாங்க.
ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டாக அதுவும் டிஸ்கிரிப்டிவ் டைப் தான். அதுதான் ஸ்கோரிங் மார்க். அந்த மார்க்கை தான் உங்களுக்கு எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து குரூப் 2 மெயின்ஸ் வந்து 2 பேப்பர் இருக்குது, Tamil eligibility test and general studies. அது வந்து ரெண்டுமே டிஸ்கிரிப்டிவ் டைப் தான். ஓகேங்களா? இப்போ group 2A combined civil service exam group 2A பார்த்தீங்கன்னா அதுவும் 2 பேப்பர் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட் பேப்பர் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, அது எஸ்எஸ் ஸ்டாண்டர்டாக இருக்க போகுது, அது டிஸ்கிரிப்டிவ் டைப் தான் இருக்க போகுது. ஓகேங்களா? தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப் தான் இருக்க போகுது, அது வந்து குவாலிஃபைங் மார்க் மட்டும்தான். செகண்ட் பேப்பர் வந்து general studies, reasoning and general intelligence, language, general Tamil or general English இருக்க போது. அந்த 3 டாப்பிக்கில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும் டிகிரி ஸ்டாண்டர்ட், மற்ற ரெண்டுமே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் மட்டும்தான். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. செகண்ட் பேப்பர் வந்து அப்ஜெக்டிவ் டைப் மட்டும்தான், டிஸ்கிரிப்டிவ் டைப் கிடையாது. ஃபஸ்ட் பேப்பர் மட்டும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் மட்டும்தான் descriptive type. Second paper general studies, reasoning and general intelligent, language Tamil or English, அது வந்து அப்ஜெக்டிவ் தான் நடக்க போகுது. அதுதான் உங்களுக்கு ஸ்கோரிங் மார்க். நீங்கள் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸு, ரீசனிங்கு, லாங்குவேஜ் எடுக்கிற மார்க் தான் ஸ்கோரிங் மார்க். அது வந்து அப்ஜெக்டிவ்ல நடக்க போகுது, டிஸ்கிரிப்டிவ் டைப் கிடையாது. ஸோ இது வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும். குரூப் 2 and 2A வந்து ப்ரிலிம்ஸ் ஒன்றா தான் நடக்க போகுது. ஓகேங்களா? மெயின்ஸ் வந்து தனித்தனி நடக்க போகுது. குரூப் 2 மெயின்ஸ் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்கும் போது, அதுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும் போது அது வந்து descriptive type. Group 2A mains வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்கும் போது அது மட்டும் தான் descriptive type. General studies, reasoning, அதுக்கப்புறம் லாங்குவேஜ் வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான். நிறைய பேர் வந்து குரூப் 2Aக்கு வந்து மெயின்ஸே தேவையில்லைன்னு வந்து நிறைய கோரிக்கைகள் இருந்தது. ஏன்னா பழைய பாடி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப லேட் ஆகுது, அந்த தேர்வு முடிவுகள் வெளியிடுவதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகுது. ஏன்னா 2022 நடந்த எக்ஸாமுக்கே இன்னும் போஸ்டிங் போடாமல் இருக்காங்க. ஸோ 2 வருஷம் ஆகுது. ஸோ குரூப் 2Aக்கு வந்து மெயின்ஸே தேவைன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த மெயின்ஸை வந்து சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப் இல்லை, அப்ஜெக்ட் டைப் தான். இதனால் வந்து ரிசல்ட் கொஞ்சம் சீக்கிரமாக வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா OMR நம்ம வந்து குரூப் 4 இருந்தோம்ல, அது மாதிரி OMR தான் இருக்கும், அதை நம்ம ஷேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் முன்னாடி குரூப் 2A பொறுத்த வரையும் ரிசல்ட் கொஞ்சம் முன்னாடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தெளிவாக பார்த்துங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா 6வது மாதம் நோட்டிஃபிகேஷன் குரூப் 2 வரப்போகுது, 2000 ப்ளஸ் வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? இது வந்து குரூப் 2A வந்து மெயின்ஸில் டிஸ்கிரிப்டிவ் கிடையாது, அப்ஜெக்ட் டைப் தான். ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இப்போ குரூப் 4 படிச்சுட்டு இருப்பீங்க, எப்படி இருந்தாலும் ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. அது முடிச்ச உடனே உடனே வந்து குரூப் 2 ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரெண்டுமே சிலபஸ் ஒன்று தான், ரெண்டுத்துக்கும் சிலபஸ் வந்து பெரிய மாற்றம் இருக்காது, சின்ன சின்ன மாற்றங்கள் தான், ஆல்மோஸ்ட் ஒன்றா தான் இருக்கும். ஸோ நீங்கள் அப்படியே உட்காந்து படித்தா கூட குரூப் 4உம் கிளியர் பண்ணலாம், குரூப் 2வும் கிளியர் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான். தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. தொடர்ந்து படித்தா கண்டிப்பாக தேர்வில் வெற்றி பெற முடியும். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் வந்து ரிவைஸ் ஆனுவல் பண்ணி பார்த்துருப்பீங்க, குரூப் 2 2 and 2Aவோட எக்ஸாம் பேட்டர்னும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்னும் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட அந்த பெல் ஐக்கன் ஆல் கொடுத்துருங்க. அப்போ நான் போகிற நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை குரூப் 2 படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். Thank you.